சினிமாவில் பாப்புலர் இசையமைப்பாளர்களில் ஒருவராக வலம் வருபவர் harris jayaraj. இவர் தமிழ் மொழியில இசையமைத்த முதல் படமே மாதவனுடைய படம்தான். அதுதான் மின்னலை திரைப்படம். அதன் பிறகு harris jayarajக்கு அடித்தது ஜாக்பாட் என்று தான் சொல்ல வேண்டும். மஜ்னு, 12B, samurai, லேசா லேசா, சாமி போன்ற பல படங்களில் இசையமைத்தார். இந்த நிலையில் harris jayarajின் மனைவி பேர் தாங்க சுமா. harris jayaraj Suma தம்பதியினருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்த நிலையில் harris jayarajின் மனைவி சுமா இப்போது என்ன செய்கிறார் என்பதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கோவையில முதன்முறையாக இசையமைப்பாளர் harris jayaraj மனைவி சுமா ஹாரிஸின் லீலாவதி பிராண்ட் பட்டுப்புடவைகள் மற்றும் அவிரா டைமண்ட்ஸ் நகைகள் கண்காட்சி தாஜ் விஹாந்தா ஹோட்டலில் நடைபெற்று வருகிறது. இதற்கான துவக்க விழாவில் suma harris கலந்து கொண்டு கண்காட்சியை துவங்கி வைத்தார். கண்காட்சி குறித்து suma harris கூறியது, லீலாவதி நிறுவனத்தின் பாரம்பரிய சேலைகளை இந்த கண்காட்சியில் விற்பனைக்காக வைத்துள்ளனர். என்னுடைய வளர்ச்சி பாதையில் எனக்கு உறுதுணையாக இருப்பது எனது கணவர் தான் என்று அவர் கூறியுள்ளார். என்னுடைய வளர்ச்சி பாதையில் எனக்கு உறுதுணையாக இருப்பது அவர் மட்டும்தான். அவருடைய ஊக்கம்தான் எனக்கு தன்னம்பிக்கை கொடுக்கின்றது. அவருடைய வளர்ச்சி பாதையிலும் என்னால் முடிந்த உதவிகளை செய்து வரும் வாய்ப்பை எனக்கு தந்துள்ளதாக நெகிழ்ச்சியாக அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.